Hello friends, welcome to Nivisha Samayal. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான அதிக அளவு சத்துக்கள் நிறைந்த சுண்டைக்காய். இந்த சுண்டைக்காயை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு துவையல் செய்யலாம். இந்த சுண்டைக்காய் துவையல் செய்கிறதுக்கு நான் 2 கைப்பிடி அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதில் உள்ள காம்பெல்லாம் நீக்கிட்டு சுண்டைக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு இதை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. சுண்டைக்காயை தண்ணியில் போடலன்னா அது கருத்து போயிடும். அதனால் தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் சேர்த்து போட்டுட்டு அது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கொஞ்சம் பெருங்காயம், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய், 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இதை நல்லா செவக்க வறுத்துட்டு அது கூட 4 சின்ன வெங்காயம், 2 பல் பூண்டு அது கூட சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கிட்டு தேங்காய் துருவல் கொஞ்சம் இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு பரட்டை பரட்டி விட்டுட்டு நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது நல்லா ஆறட்டும். நம்ம அடுப்பில் கடாய் போட்டு நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சுண்டைக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். சுண்டைக்காயை இது கூட சேர்த்துட்டு நல்லா சுருளை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் சுண்டைக்காயை சுருளை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த சுண்டைக்காயில் கால்சியம், புரத சத்து, இரும்பு சத்து அதிகமாக இருக்குதாம். இது குடல் புண்ணை ஆற்றுமா. இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அவ்வளோதான், இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் புளி அது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி துவையல் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சுண்டைக்காய் துவையல் இப்போது ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தோசை, இட்லிக்கும் தொட்டுட்டு சாப்பிட்லாம். சுட சுட சாதம் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.